Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all. காலையில் எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க காஃபி கப்போட. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்ல சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு related to studies and then வந்து பயாலஜி ரிலேட்டடாக சில டாபிக்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்க்கறது மூலமாக தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து உங்களுடைய ஸ்டடீஸில் வந்து என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா பயன்படுத்திப்பீங்க. ஸோ தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டே இருங்க. ஸோ இந்த வீடியோவை வந்து மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எங்களுடைய இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஹிஸ்ட்ரிக்கான ப்ராக்டிஸ் செட் புக் வந்து சேலில் போயிட்டு இருக்கு. ஸோ ஹிஸ்ட்ரிக்கான ப்ராக்டிஸ் செட் புக்கோட பிரைஸ் என்னன்னு நாங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான பை லிங்க் வச்சிருக்கோம். ஸோ த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேற்பட்ட ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸை உள்ளடக்கிய ஹிஸ்ட்ரிக்கான ப்ராக்டிஸ் செட் புக் வந்து சேலில் இருக்கு. ஸோ வாங்கணும்னு விருப்பம் உள்ள நபர்கள், படிக்கக்கூடிய நபர்கள், எஸ்ஐக்கும் பிசிக்கும் படி படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அந்த புக்கை வாங்கி ஒவ்வொரு டாபிக்கும் கவர் பண்ணிட்டோன்னே அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின் எப்படியெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு இந்த கொஸ்டின்ஸை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ள போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறை சார்ந்த படிப்புகள், டைப்ஸ் ஆஃப் ஸ்டடிஸ். ஏன்னா நம்ம வந்து not only for our S I and P C examinations, even though நம்ம வந்து ஒரு ரயில்வேஸ்ல ரெக்ரூட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன்ஸாக இருக்கட்டும், ஈவன் தோ எஸ்எஸ்சி போகக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன்ஸாக இருக்கட்டும், ஸோ ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்ஸ்ல போகும்பொழுது ஸோ உங்களுக்கு ஜிகே ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்ற ஒரு பார்ட்ல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு ஸ்டடிஸ் வச்சு கூட நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின்ஸ் எழுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில நான் ஒரு இருபது ஸ்டடிஸ் தான் இன்னைக்கு எழுதி போட்டிருக்கோம், ரொம்ப கூட எழுதி போடல. ஒரு இருபது ஸ்டடிஸ் எதை பத்தி படிக்கிறது, அதோட பேர் என்ன, ஓகேவா? இப்போ வைரஸஸை பத்தி படிக்கிறதுக்கான படிப்பினுடைய பேர் என்ன நம்ம பார்த்துருப்போம், வைராலஜின்னு பார்த்துருப்போம். அதையும் இதில் பார்த்துட்டு தான் போறோம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ ஒரு இருபது ஸ்டடிஸோட பேரை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் எழுதி போட்டிருக்கேன். அதை நீங்க மைண்ட்ல வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டாலே மேக்ஸிமம் அடுத்தடுத்தது நாங்கள் கேட்கும் பொழுது நீங்க ஓரளவுக்கு யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது இதை தவிர வேற எதுனா உன்னுடைய எக்ஸாம்ஸ்க்கு வரும்போது அட்லீஸ்ட் ஆப்ஷனை ஒமிட் பண்றதுக்கான வாய்ப்பு அது உனக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ அதனால தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இருபது ஸ்டடிஸ். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அனிமோலஜி. ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அனிமோலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அனிமோலஜி எதை பத்தின படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஆஃப் விண்ட். விண்ட் அப்படின்னா தமிழ்ல என்னது? காற்று. எழுதி வச்சுக்கோங்க, காற்றை பற்றிய படிப்பு, ஓகேவா? காற்றை பற்றிய படிப்பு. அப்போ காற்றை பற்றி நீ படிக்கக்கூடிய அந்த ஒரு படிப்பினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனிமாலஜி, ஓகேவா? ஸோ இதுக்கு நீங்க இன்னொரு மீட்டர் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் அதையும் எடுக்கிறேன். அனிமோமீட்டர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அனிமோமீட்டர் எதுக்கு? அனிமோமீட்டர் எதுக்கு பயன்படுது? காற்றினுடைய டைரக்ஷன்ஸ், ஓகேவா? அனிமோமீட்டர் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த list of scientific equipments and their uses இதையும் நான் எடுப்பேன், இன்னொரு கிளாஸஸ்ல எடுக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி அனிமோமீட்டர் வந்து அந்த காற்றினுடைய திசை மற்றும் அந்த டைரக்ஷன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு, காற்று எந்த அளவுக்கு வேகமாக யூஸ் ஆகுது அப்படின்னு, சாரி வேகமாக வீசுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அனிமோமீட்டர்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அப்போ அனிமோமீட்டர்ல இருந்து தான் அந்த ஸ்டடியோட பேரே எடுத்திருக்காங்க, அனிமாலஜி. ஸோ அனிமாலஜின்றது ஸ்டடி ஆஃப் விண்டு, காற்று, ஓகேவா? காற்றை பற்றி படிப்பது. அடுத்தது செகண்ட் ஒன் வந்து ஆந்த்ரோபாலஜி.
ஆந்த்ரோபாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்த்ரோபாலஜின்றது மனிதனை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. ஹியூமன், ஸ்டடி ஆஃப் ஹியூமன், மனிதன் எப்படிப்பட்டவன், மனிதனுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிக்கக்கூடிய படிப்பினுடைய பெயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆந்த்ரோபாலஜி. ஓகேவா? ஆன் ஆன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன் ஆன்னா என்னது? மனிதன். அப்ப ஆந்த்ரோபாலஜி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மனிதனை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. ஓகேவா? ஸ்டடி ஆஃப் ஹியூமன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஏபியாலஜி. இது நீங்க வந்து பயாலஜிலே படிச்சிருப்பீங்க. எபிகல்ச்சர். ஓகேவா? எபிகல்ச்சர் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அந்த எபிகல்ச்சர் அப்படின்னாலே தேனீக்களை பற்றி படிக்கக்கூடியதுன்னு படிச்சிருப்பீங்களா? தேனீக்களை பற்றி படிக்க, தேனி வளர்ப்பு, சாரி, எபிகல்ச்சர்ன்றது தேனி வளர்ப்பு, ஸ்டடி ஆஃப் பீஸ், தேனீக்களை பற்றி படிக்கக்கூடியது. எதை பற்றி படிக்கக்கூடியது? தேனீக்களை பற்றி படிக்கக்கூடியது. அப்போ எப்பியாலஜின்றது அந்த எபிகல்ச்சர்ல இருந்து டேர்ம்ல இருந்து உருவானதுதான். அப்ப எப்பியாலஜின்றது ஸ்டடி ஆஃப் பீஸ், தேனீக்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. அப்ப ஃபர்ஸ்ட் மூணுமே ஞாபகம் இருக்கா? அனிமாலஜி அனிமோமீட்டர்ல இருந்து வந்தது. ஸோ ஸ்டடி ஆஃப் விண்ட், காற்றை பற்றியது. ஆந்த்ரோபாலஜி, ஆன்னா ஒரு மனிதன், ஸோ ஆந்த்ரோபாலஜின்றது ஸ்டடி ஆஃப் ஹியூமன், மனிதனை பற்றியது. அடுத்தது எப்பியாலஜின்றது எபிகல்ச்சர்ல இருந்து வந்த ஒரு டேர்ம். ஸோ எப்பியாலஜின்றது ஸ்டடி ஆஃப் பீஸ், தேனீக்களை பற்றி ஒரு படிப்பு. அடுத்தது காங்காலஜி. காங்காலஜின்னு சொல்றாங்க. காங்காலஜினா ஷெல்ஸ், ஷெல்ஸ். ஓகேவா? காங்காலஜினா என்னது? ஷெல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஷெல் அப்படின்னா ஓடுகள். இந்த சங்கு நத்தெல்லாம் ஓடுலாம் இருக்கும்ல, அந்த ஓடுகளை பற்றி படிக்கக்கூடியது. அந்த சிப்பி மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் ஓடு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஷெல்ஸ், அந்த ஓடுகளை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா காங்காலஜி. ஓகேவா? Last entomology. Entomology அப்படின்னாலே ஸ்டடி ஆஃப் இன்செக்ட்ஸ், பூச்சிகளை பற்றி படிக்கக்கூடியது. அதெல்லாம் முக்கியம். பூச்சிகளை பற்றி படிக்கக்கூடிய படிப்பினுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா என்டமாலஜி. அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அஞ்சுமே இப்ப உங்களுக்கு ரீகால் பண்ணிடலாம். Anemology, anemometer, study of wind. Anthropology, on மனிதன், study of human. Apiology, study of bees, ஏன்னா எபிகல்ச்சர் தேனி, ஸோ ஸ்டடி ஆஃப் பீஸ். அடுத்தது காங்காலஜி, காங்காலஜின்றது ஸ்டடி ஆஃப் ஷெல்ஸ். அடுத்தது என்டமாலஜின்றது ஸ்டடி ஆஃப் இன்செக்ட்ஸ், பூச்சிகளை பற்றி படிப்பு. அடுத்தது வந்து கேட்டிருக்காங்க ஜியாலஜி. எல்லாருக்குமே தெரியும், ஜியோ அப்படின்னாலே நம்மளுடைய பூமி, எர்த்து தான். அப்போ ஸ்டடி ஆஃப் ஜியாகிரபினாலே எர்த்து தானே. ஸோ அப்போ பூமியை பற்றி நீ படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜியாலஜி. ஓகேவா? ஜியாலஜி. அப்ப ஜாகிரபியா அப்படின்ற ஒரு நூலை எழுதுனது யாரு அப்படின்னு நான் ஆல்ரெடி நான் காஃபி வித் ஹரிஷ்லேயே சொல்லியிருக்கேன். ஜாகிரபியா அப்படின்னு ஒரு நூல் இருக்கும், அதை எழுதுனது யாருன்றதை நான் சொல்லியிருப்பேன். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஜியாலஜின்றது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி ஆஃப் எர்த், ஏன்னா ஜியோனா பூமி, பூமி வந்து பத்தி படிக்கிறது. அடுத்தது எர்பிட்டாலஜி. எர்பிட்டாலஜி அப்படின்றது ஸ்டடி ஆஃப் ரெப்டைல்ஸ். ரெப்டைல்ஸ் அப்படின்னாலே ஊர்வன. ரெப்டைல்ஸ் அப்படின்னாலே என்னது? ஊர்வன. அப்ப ஊர்வனனா இந்த முதல ஊர்ந்து போகும், பல்லி ஊர்ந்து போகும், இந்த மாதிரி ஊர்ந்து போகிற பாம்பு ஊர்ந்து போகும். ஸோ இதெல்லாம் ஊர்ந்து போறது இல்ல. ஸோ இந்த மாதிரி ஊர்வனங்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் தான் பாத்தீங்கன்னா எர்பிட்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன படி இது? ஹெர்பிட்டாலஜி, ஹெர்ப். ஓகேவா? அடுத்தது ஹைட்ராலஜி. பேர்லயே இருக்கு, ஹைட்ரோ அப்படின்னாலே தண்ணி, தண்ணி தான். ஸோ ஹைட்ராலஜின்றது ஸ்டடி ஆஃப் வாட்டர். அப்போ நீரை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் ஹெர்பிட்டாலஜி. ஓகேவா? ஹெர்ப ஹைட்ராலஜி, சாரி ஹெர்பிட்டாலஜின்றது ரெப்டைல்ஸ், ஊர்வனவத்தை படிக்கிறது. ஹைட்ராலஜின்றது ஸ்டடி ஆஃப் வாட்டர், நீரை பற்றி படிப்பது. அப்ப நீருக்கானது வந்து ஹைட்ரோன்ற பேர் இருக்கு. ஸோ ஹைட்ராலஜி வந்து நீருக்கானது. மெட்ராலஜி எல்லாருக்குமே தெரியும். மெட்ராலஜி அப்படின்னும் பொழுது கிளைமேட்டை பத்தி படிக்கிறது. ஏன்னா வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் டே அப்படின்னே இருக்கு. ஸோ மெட்ராலஜின்றது ஒரு இன்ஸ்டிடியூஷன், வெதர்லாம் எப்படி இருக்கு, புயல் வருதா இல்லைன்னா இன்னைக்கு நிறைய வெயில் காயுமா அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சு அவங்க மழை வருமா அப்படின்லாம் சொல்றவங்க தான். ஸோ மெட்ராலஜின்றது ஸ்டடி ஆஃப் கிளைமேட். ஓகேவா? வானிலை, வானிலைகளை பற்றி படிக்கக்கூடியது அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஆஃப் கிளைமேட் தான் என்னது மெட்ராலஜி. மெட்ரோ ட்ரெயின்ல போனா மழை வர்றதை பார்க்கலாம், புயல் போடுறதை பார்க்கலாம், கீழே என்ன தண்ணி தேங்கி இருக்குதுன்னு பார்க்கலாம், கிளைமேட்டை சுத்தி சுத்தி பார்க்கலாம். அப்போ மெட்ரோ ட்ரெயின்ல போனா கிளைமேட்டை பார்க்கலாம். ஸோ மெட்ராலஜின்றது ஸ்டடி ஆஃப் கிளைமேட், வானிலை பற்றி படிக்கக்கூடியது. ஆப்தமாலஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்தமாலஜி ஏன்னா இது நமக்கு கேட்பாங்க சம்டைம்ஸ் வந்து ஆப்தமாலஜிஸ்ட்ன்றது யாருன்னா அவர் ஒரு கண் மருத்துவர். ஸோ ஆப்தமாலஜின்றது ஸ்டடி ஆஃப் ஐஸ், கண்களை பற்றி படிக்கக்கூடியது. கண்கள். ஸோ கண்கள், கண்களுக்கு என்ன பொருள்னாலும் ஆப்டுக்கும், கண்களுக்கு எவ்வளவு தூரத்துல ஒரு பொருள்னாலும் ஆப்டுக்கும், ஆப்டுக்கும்னா கிடைச்சிடும்னு அர்த்தம். ஸோ ஆப்டோ, ஆப்தமாலஜின்றது ஸ்டடி ஆஃப் ஐஸ், கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறது தான் ஆப்தமாலஜி. அப்ப செகண்ட் அஞ்சு ரிவிஷன் பண்ணிடுங்க. ஜியோனா எர்த்துன்னு சொல்லிட்டோம். ஸோ ஜியாலஜினா எர்த்தை பத்தி படிக்கிறது. ஸோ இதுலேயே தான் கிளைமேட்டை பத்தி படிக்கிற ஒரு பேர், படிப்பு பேர் சொன்னேன். என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்ராலஜி. ஸோ இந்த கிளைமேட் எப்படி இருக்குன்றது கண்களை கொண்டு தானே பாப்பா. அப்ப கண்களை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பேர் என்னன்னா ஆப்தமாலஜி. அடுத்தது தண்ணி, மழை வருது கிளைமேட்ல எல்லாம் சொல்றோம், அந்த தண்ணியை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பேர் என்னன்னா ஹைட்ராலஜி. அதே மாதிரி லாஸ்டா ஹெர்பிட்டாலஜின்னு ஒன்று படிச்சோம். அந்த ஹெர்பிட்டாலஜின்றது ஊர்வனவங்களை பற்றி படிக்கக்கூடியது, ஸ்டடி ஆஃப் ரெப்டைல்ஸ். அடுத்தது பீடாலஜி. பீடாலஜின்னு சொல்லுவாங்க, ஸ்டடி ஆஃப் சாயில்ஸ். ஓகேவா? ஸ்டடி ஆஃப் சாயில்ஸ், மண்ணை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பீடாலஜி. ஓகேவா? மண்ணை பத்தி படிப்பாங்க. ஸோ மண் எப்படிப்பட்ட மண்ணு, இந்த மண்ணு எவ்வளோ வளம் வாய்ந்தது, இதுல பயிர் போட்டா செழுமையா விளைக்குமா, அந்த மண்ணு எங்க இருந்து வந்திருக்கு, எப்படிப்பட்ட மண், ஆத்து மண் எவ்வளவு கலந்துருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் படி மண்ணை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு பேர் பீடாலஜி. ஓகேவா? அடுத்தது ஆர்னித்தாலஜி. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆர்னித்தாலஜி, ஆர்னித்தாலஜின்றது ஸ்டடி ஆஃப் பேர்ட்ஸ், பறவைகளை பற்றி படிக்கக்கூடியது. என்னது? பறவைகள். அப்ப பறவைகளை பற்றி எந்த ஒரு படிப்பை படிக்கிறீங்களோ அதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்னித்தாலஜி. என்னது? ஆர்னித்தாலஜி. அப்ப ஸ்டடி ஆஃப் பேர்ட்ஸ், பறவைகளை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் என்ன? ஆர்னித்தாலஜி. அடுத்தது பெட்ராலஜி. பெட்ரோல் ஞாபகம் வச்சுக்கோங்க, பாறைகள்ல இருந்து, பாறை பிளவுகள்ல இருந்து பெட்ரோல்களை உற்பத்தி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப பாறைகளை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா பெட்ராலஜி. புரியுதா? பெட்ராலஜின்றது எதனை பற்றி படிப்பு? ராக்ஸ், பாறைகளை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர். அப்போ இது மூணுத்துலயுமே ஃபர்ஸ்ட் பீடாலஜி மணல், மணல்னாலே பாறை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாறைகளை பற்றி படிக்கக்கூடியது வந்து பெட்ராலஜி. அடுத்தது பறவைகள்லாம் வந்து பாறை மேல போய் உட்காரும். ஸோ பறவைகளை பற்றி படிக்கக்கூடிய படிப்பினுடைய பெயர் வந்து ஆர்னித்தாலஜி. நெக்ஸ்ட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்கூல் புக்லேயே இருக்கும், ஜியாகிரபில எல்லாம் செஸ்மாலஜின்னு சொல்லுவாங்க. நிலநடுக்கங்கள், எர்த்குவேக்.
நிலநடுக்கங்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னது? செஸ்மாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செஸ்மோகிராஃப், செஸ்மோமீட்டர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நிலநடுக்கம் எப்படி இருக்குதுன்றத ஒரு கிராஃப்ல இப்படி வரைகிறதோட பேர் வந்து செஸ்மோகிராஃப். புரியுதுங்களா? அதே வந்து அது எவ்வளவு ரிக்டர் அளவுகோல்ல பதிவாயிருக்குன்றது வந்து செஸ்மோமீட்டர். அப்ப செஸ்மாலஜின்றது எதை பத்தி படிக்க வேண்டியது? ஸ்டடி ஆஃப் எர்த்குவாக், நிலநடுக்கத்தை பத்தி படிக்க வேண்டியது. ஓகேவா? வைராலஜி இப்பதான் நம்ம கிளாஸ்ல ஸ்டார்டிங்லேயே சொல்லி ஆரம்பிச்சோம். வைரஸஸை பத்தி படிக்கக்கூடியது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வைராலஜி. ஸோ இப்போ எழுதினாலும் அது தமிழ்ல எழுதினாலும் வைரஸ் தான் எழுத போறேன். ஸோ அதுக்கு ஒரு பேர்லாம் இல்லை. ஓகேவா? அப்ப வைரஸை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா வைராலஜி. அப்போ அடுத்த அஞ்சுமே ரிவிஷன் பண்ணிருக்கோம். முதல் பத்து பார்த்துட்டோம். இப்போ இந்த அஞ்சுமே ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சுனா ஃபர்ஸ்ட் சாயில்ஸ்ன்னு சொன்னேன். மணலை பத்தி நீ படிக்கிற அப்படின்னா என்ன சொன்ன? பீடாலஜின்னு சொன்னேன். அப்ப மணல்ல இருந்து பாறைகள்ல இருந்து தான் மணல் உருவாயிருக்கும். ஸோ அப்போ பாறைகள், ஸ்டடி ஆஃப் ராக்ஸ், அதை பத்தி படிக்கிறீங்க அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பெட்ராலஜி. ஏன்னா பெட்ரோல் வந்து ராக்ல இருந்து வருது அப்படின்னு சொன்னேன். ஸோ பறவைகள் வந்து பாறை உட்காரும். அப்போ பறவைகளை பத்தி படிக்கிறது வந்து ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொன்னேன். அடுத்தது எர்த்துக்வேக், பாறைகள் பிளவுண்டால் அது நிலநடுக்கம். நிலநடுக்கத்தை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பேர் என்னன்னா செஸ்மாலஜி அப்படின்னு சொன்னேன். லாஸ்டா என்ன பார்த்தோம்? வைரஸஸ். வைரஸை பத்தி படிக்கக்கூடியது வைராலஜி. அடுத்தது இந்த அஞ்சு பார்த்துடலாம் லாஸ்டா. ஓகேவா? இக்தியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இக்தியாலஜின்னா மீனை பற்றி படிக்கக்கூடியது. ஓகேவா? மீனை பத்தி படிக்கக்கூடியது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இக்தியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து மீன் வளர்ப்பு என்னன்னு சொல்லியிருப்பீங்க, பிசிகல்ச்சர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? பிசிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிசிகல்ச்சர் வந்து மீன் வளர்ப்பை பத்தி படி இது பண்றது. ஸோ அதே படிப்பு மீனை பற்றி, மீன் சம்பந்தமான படிப்புகளை பத்தி படிக்கிறது வந்து இக்தியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இக்தியாலஜினா மீனை பத்தி படிக்கிறது. அடுத்தது ஆந்தாலஜி. ஆந்தாலஜி அப்படின்னா மலர்கள், ஸ்டடி ஆஃப் ஃபிளவர்ஸ், மலர்களை பற்றி படிக்கக்கூடியது. மலர்கள் எப்படிப்பட்ட மலர்கள், இந்த மலர்கள் எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும், இந்த மலர்கள் எப்படிப்பட்ட மலர்கள், இந்த என்வாயன்மெண்ட்ல எப்படி அதனால வாழ முடியுது, அதனால சஸ்டெயின் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு மலர்களை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் என்னன்னா ஆந்தாலஜி. ஓகேவா? இக்தியாலஜி அப்படின்னா ஸ்டடி ஆஃப் ஃபிஷ், மீனை பத்தி படிச்சா இக்தியாலஜி. இதே மலர்களை பத்தி படிச்சா ஆந்தாலஜி. ஓகேவா? அடுத்தது காஸ்மாலஜி. இது உன்னுடைய புக்ல இருக்கும், அண்டங்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்புன்னு சொல்லிட்டு. ஸோ பேரண்டம், இந்த யூனிவர்ஸ், யூனிவர்ஸ்ல என்ன இருக்கு, இந்த யூனிவர்ஸ்ல கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் புதைஞ்சு கிடக்கு. அப்படிப்பட்ட இந்த பேரண்டத்துல என்ன விஷயம் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத என்னென்ன விஷயம் எல்லாம் நடக்குது அப்படின்றத பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா காஸ்மாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன படிப்பு? காஸ்மாலஜி. அப்ப காஸ்மாலஜின்றது ஸ்டடி ஆஃப் யூனிவர்ஸ், பேரண்டத்தை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர். அடுத்தது ஆங்காலஜி. ஆங்காலஜின்றது study of cancer, one of the important, என்ன நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. ஆங்காலஜின்றது ஸ்டடி ஆஃப் கேன்சர், புற்றுநோயை பற்றி படிக்கக்கூடியது.
என்ன நோய்? புற்று நோய். சோ புற்றுநோயை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆங்காலஜி. எனலஜி? ஆங்காலஜி. அப்போ இதெல்லாம் வந்து ஈஸியான ஒண்ணு. இக்தியாலஜின்றது மீனை பத்தி படிக்கக்கூடியது, மலர்களை பற்றி படிக்கக்கூடியது ஆந்தாலஜி, யூனிவர்ஸை பற்றி படிக்கக்கூடியது காஸ்மாலஜி. ஏன்னா காஸ்மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்பீங்க, பேரண்டத்தை பற்றி படிக்கக்கூடியது. கேன்சர்ஸ், கேன்சர்ஸை பத்தி படிக்கக்கூடியது ஆங்காலஜி. லாஸ்ட் ஸ்கின், டெர்மட்டாலஜி, இதுவும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா டெர்மாட்டா டெர்மால டாக்டர்ஸோட பேரே டெர்மாட்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, டெர்மாட்டிஸ்ட். ஸோ டெர்மட்டாலஜியை பத்தி படிக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டடி ஆஃப் ஸ்கின், தோல் சம்பந்தப்பட்ட ஒரு வியாதி, தோல் வியாதியா இருக்கலாம், இல்ல தோல் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு சிகிச்சை முறையை பற்றியோ அதை எதை ஏன்னா ஒரு விஷயத்தை பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கிறதோ என்னன்னு பாத்தீங்கன்னா டெர்மட்டாலஜி. டெர்மட்டாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க? டெர்மட்டாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டெர்மட்டாலஜியை பத்தி என்ன, எதை பத்தி படி படிப்பு? ஸ்கின், தோல் சம்பந்தப்பட்ட படிப்பு. ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாமே ஞாபகம் இருக்கா? அப்ப என்னென்ன சொல்றாங்க? ஸ்டடி ஆஃப் ஃபிஷ், மீனை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பெயர் என்னது? மீன். அதை பத்தி படிக்கக்கூடியது இக்தியாலஜி. மலர்களை பத்தி படிச்சா என்ன வந்துரும்? ஃபிளவர்ஸ், ஆந்தாலஜி. அடுத்தது யூனிவர்ஸ், பேரண்டத்தை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பினுடைய பேர் என்னன்னா காஸ்மாலஜி. புற்றுநோய், கேன்சர்ஸை பத்தி படிக்கிறீங்கன்னா ஆங்காலஜி. தோல், ஸ்கின்னை பத்தி படிக்கிறீங்கன்னா அப்படின்னா டெர்மட்டாலஜி. சோ ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடலாமா வேகமா? ம் ஃபர்ஸ்ட் அனிமாலஜி. அனிமாலஜினா காற்று, ஏன்னா அனிமோமீட்டர். ஆந்த்ரோபாலஜி நான் அந்த பக்கமே பார்க்கல, இந்த இதை மட்டும் தான் பார்க்கறேன். ஆந்த்ரோபாலஜினா ஆந்த்ரோனா மனுஷன், மனிதனை பற்றி படிக்கக்கூடியது. ஏபியாலஜினா ஏபியாலஜி ஸ்டடி ஆஃப் பீஸ், தேனீக்களை பற்றி படிக்கிறது. கான்காலஜினா அந்த ஓடு, அந்த ஷெல், அதை பத்தி படிக்கிறது. என்டமாலஜினா பூச்சி, இன்செக்ட்ஸை பத்தி படிக்கிறது. அடுத்தது ஜியாலஜி. ஜியோனாலே பூமி, எர்த்துன்னு சொல்லலாம். ஸோ எர்த்தை பத்தி படிக்கிறது. எர்பிட்டாலஜினா ஊர்வன, ஹெர்ப்ஸ், ஊர்வனன்னு பத்தி படிக்கிறது. ஹைட்ராலஜினாலே தண்ணி. அடுத்தது மெட்ராலஜினாலே கிளைமேட். ஓகேவா? கிளைமேட், காலநிலைகள், வானிலையை பத்தி படிக்கிறது. ஆப்தமாலஜி அப்படின்னாலே கண்ணு, ஏன்னா ஆப்தமாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனாலே கண்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. அடுத்தது பீடாலஜி. பீடாலஜி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா சாயில், அந்த நம்ம வந்து பார்த்திருப்போம். ஆனா சாயில் எதுல இருந்து வந்துச்சு? பாறையில இருந்து வந்துச்சுன்னு சொன்னா பெட்ராலஜி. ஸோ ரெண்டுமே பிபில தான் ஆரம்பிக்குது. அப்ப பாறைக்கு வந்து பெட்ராலஜி, சாயிலுக்கு வந்து பீடாலஜி. ஸோ பறவைகள் வந்து உட்காரும் ஆர்னித்தாலஜி. அதுக்கு அடுத்தது செஸ்மாலஜினாலே எர்த் குவாக், வைராலஜினாலே வைரசஸ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இத்தியாலஜினாலே மீன், ஆந்தாலஜினாலே மலர்கள், காஸ்மாலஜினாலே பேரண்டம், ஆங்காலஜினாலே கேன்சர், டெர்மட்டாலஜினாலே ஸ்கின், தோல். ஸோ இப்போ இது எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் ரிலேட்டட் டு உங்க ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடியது தான். எந்த அளவுக்கு உங்களால் ரீகால் பண்ண முடியுதுன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், இது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன இருக்குன்னு பாருங்க. எந்த உலோகத்தால் நீர் மாசுபாடு அணைந்து அடைந்து பெண் உயிரினங்களில் மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது? அப்போ வந்து ஃபெர்டிலைசேஷன் வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு வெற்றி ஒரு விட்டமின் கூட காரணம் நம்ம படிச்சிருப்போம். அது என்ன விட்டமின்றதை சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நல்லது. ஓகேவா? ஸோ அந்த மலட்டுத்தன்மை ஏற்படுவதற்கு காரணமான வைட்டமின் இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த உலோகத்தால் நீர்ல வந்து மாசுபாடு, வாட்டர் வந்து மாசுபாடு அடைந்து பெண் உயிரினங்களில் மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து குரோமியம். ஆன்சர் என்னது? குரோமியம். ஓகேவா? அப்ப குரோமியத்தினாலதான் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நீர் வந்து மாசுபாடு அடைந்து பெண் உயிரினங்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுவதற்கு காரணமாக அமையக்கூடிய ஒரு உலோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா குரோமியம். அடுத்தது ஆப்பிரிக்க தூக்க வியாதியை உண்டாக்கும் புரோட்டோசோவா எது? ஆப்பிரிக்க தூக்க வியாதி. சோ இது வந்து ஒரு மெஜாரிட்டியான கொஸ்டின். ட்ரிபினோசோமா அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரிபினோசோமா. சோமனாபுரிசம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோமனாபுரிசம் அப்படின்னா என்னன்னு விஜய் வந்து காவலன் படத்திலே சொல்லியிருப்பாரு. சோமனாபுரிசம்ன்றது தூக்கத்துல நடக்கிற வியாதின்னு சொல்லிட்டு. அப்ப ஆப்பிரிக்க தூக்க வியாதினா அந்த சோமா அப்படின்னு முடியணும். அப்ப ட்ரிபினோசோமா அப்படின்ற ஒரு புரோட்டோசோவா தான் ஆப்பிரிக்க தூக்க வியாதி ஏற்படுவதற்கு காரணமான ஒரு நுண்ணுயிரி புரோட்டோசோவா ஆகும். அடுத்தது கால்நடைகளில் ஆந்த்ராக்ஸ் நோயை ஏற்படுத்தும் நுண்ணுயிரி எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கால்நடைகளில் ஆந்த்ராக்ஸ் நோயை ஏற்படுத்தும் நுண்ணுயிரி எதுன்னு பாத்தீங்கன்னா பெசிலஸ் ஆந்த்ராக்ஸ். பெசிலஸ் ஆந்த்ராக்ஸ் பேர்லயே ஆந்த்ராக்ஸ் வரும். ஸோ பெசிலஸ் ஆந்த்ராக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கால்நடைகளில் ஆந்த்ராக்ஸ் நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நுண்ணுயிரி ஆகும். அடுத்தது காச நோய்க்காக போடப்படும் தடுப்பூசி என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ காச நோயினாலே என்னன்னு தெரியும், டிபி, டியூபர்குலோசிஸ். இதுக்கு என்ன பாக்டீரியா காரணமா இருக்கும்ன்றதெல்லாம் கூட நம்ம ஆல்ரெடி காஃபி வித் ஹரிஷ்ல பார்த்துட்டோம். ஸோ காச நோய்க்காக போடப்படக்கூடிய தடுப்பூசி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே போடக்கூடிய ஒரு தடுப்பூசியான பிசிஜி தடுப்பூசி தான். ஓகேவா? என்ன தடுப்பூசி? பிசிஜி தடுப்பூசி. அடுத்தது எந்த வைரஸ் மனிதரில் ராபிஸ் நோயை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. எந்த வைரஸ் மனிதரில் ராபிஸ் நோயை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ராபிஸ் நோயை ஏற்படுத்துவதற்கு காரணமான ஒரு வைரஸ் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்து கரெக்டா வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராப்டோ வைரஸ். ஓகேவா? ஸோ என்ன வைரஸ் வந்து மனிதர்ல எதை ஏற்படுத்துகிறது? ராபிஸ் நோயை ஏற்படுத்துகிறது. ராபிஸ் அப்படின்னா வெறி நாய்க்கடி. ஓகேவா? நாய்க்கடி, நாய்க்கடி மூலமா ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அந்த ராபிஸ் நோயை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வைரஸினுடைய பெயர் என்னது? ராப்டோ, ராபிடோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட ஓகே. ஸோ ராப்டோ வைரஸ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த அஞ்சு கொஸ்டின் ரிவிஷன் பண்ணோம். ஸோ பெண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய நீர்ல எந்த மாசுபாடு இருந்துச்சுன்னா பிசிஜி தடுப்பூசி. என்னென்னு என்ன பார்த்தோம்? பிசிஜி தடுப்பூசி, சாரி குரோமியம்னு பார்த்தோம். சாரி அது மாறிடுச்சுல ஸ்லைடு. ஸோ குரோமியம்னு பார்த்தோம். பெண் உயிரினங்களில் மலட்டுத்தன்மை ஏற்படுத்துவது. ஆப்பிரிக்க தூக்கவாதிக்கு காரணமான புரோட்டோசோவா எதுன்னு பார்த்தோம், ட்ரிபினோசோமா. கால்நடைகளில் ஆந்த்ராக்ஸ் நோய் ஏற்படுத்தும் நுண்ணுயிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெசிலஸ் ஆந்த்ராக்ஸ்னு பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காச நோய்க்காக போடப்படும் தடுப்பூசி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிசிஜி தடுப்பூசி.
எந்த வைரஸ் மனிதரில் ரேபிஸ் நோய் ஏற்படுத்துதுன்னா ராப்டோ வைரஸ். ஸோ அடுத்தது லாஸ்ட் ஃபைனல் ஸ்லைடு, அதுக்கு அடுத்தது ரேபிட் ஃபயர் ரவுண்ட் தான். ஸோ உலக நீர் தினம், இதெல்லாம் ரீகால் பண்ற பாயிண்ட் தான். ஸோ நீர் தினம் வேர்ல்டு வாட்டர் டே என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மந்த் வரக்கூடிய டுவெண்ட்டி டூ. ஓகேவா? மார்ச் மந்த் டுவெண்ட்டி டூ தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர் தினம், தண்ணீரை சேமிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா. அடுத்தது எய்ட்ஸ் டே என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், டிசம்பர் மாதம் வரக்கூடிய ஒன்றாம் தேதி தான் எய்ட்ஸ் டே, டிசம்பர் ஒன்னு. அடுத்தது உலக சுகாதார தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மந்த் வரக்கூடிய செவன். ஓகேவா? April seven. அதே உலக மலேரியா தினம்னு கேட்டாங்களோ சேம் ஏப்ரல் தான். ஓகேவா? சேம் ஏப்ரல் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். அடுத்தது லாஸ்டா காசநோய் எதிர்ப்பு தினம். ஸோ மார்ச் மாசம் தான், மார்ச்ல ஆரம்பிச்சு மார்ச்லேயே முடிக்கலாம், மார்ச் டுவெண்ட்டி ஃபோர். அப்போ காசநோய்க்காக போடப்படக்கூடிய தடுப்பூசி என்னன்னு பார்த்துட்டோம், பிசிஜி தடுப்பூசினும் பார்த்துட்டோம். ஓகேவா? அப்போ இந்த எல்லா விஷயமும் ஒரு முறை ரீகால் பண்ண மாதிரி இருக்கா? ஸோ அவ்வளவுதான், இந்த ரீகால் பண்றதுக்காக தான். So end of the session வந்துட்டோம். ஸோ இங்க இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அஞ்சு கேள்விகளுக்கு கரெக்டான பதில சொல்லிட்டீங்க. எல்லாமே சிம்பிளான கேள்வி தான் கேட்டிருக்கேன். இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாவே முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், என்டமாலஜி என்பது எதை பற்றிய படிப்பாகும் சொல்லிட்டு கேட்கிறேன். என்டமாலஜி என்பது எதை பற்றிய படிப்பாகும்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், மறக்காம ஆன்சர் பண்ணிடுங்க. அடுத்தது அண்டத்தை பற்றிய படிப்புக்கு என்ன பெயர்? யூனிவர்ஸ், ஸ்டடி ஆஃப் யூனிவர்ஸ். ஓகேவா? என்டமாலஜின்றது எதை பத்தின படிப்பு? ஸ்டடி ஆஃப் which அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன், ஸ்டடி ஆஃப் what அப்படின்ட்டு. இப்போ அண்டத்தை பற்றிய படிப்புக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். நெக்ஸ்ட், ட்ரிபினோசோமா என்ற புரோட்டோசோவாவால் உருவாகும் வியாதி என்ன? ஸோ கொஸ்டின் இப்படியும் மாத்தி கேட்கலாம்ல. அப்ப ட்ரிபினோசோமாவால் என்ற புரோட்டோசோவாவால் உருவாகும் வியாதி என்ன? அடுத்தது உலக சுகாதார தினம் எப்பொழுது? உலக சுகாதார தினம் எப்போதுன்னு கேட்டிருக்கேன். Last and final question, B C G தடுப்பூசி எதற்காக போடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ இந்த அஞ்சு கொஸ்டின்ஸ்க்கும் மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.